Venkat Talks நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நாட்டில் நம்ம சுற்றி இருக்கிற இடங்கள்ல அப்பப்போ சின்ன சின்ன விபத்துக்கு நடக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட சில துறைகளில் நடக்கிற விபத்துக்கெல்லாம் அந்த துறையில் யார் இருக்காங்க, அதில் இறந்தவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, அதை பார்த்து தான் அவங்க குடும்பம் ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும்ன்றது நம்ம எல்லாரும் கணிப்போம். அப்படி தான் ரீசெண்டாக சினிமா துறையில் அப்பப்போ படப்பிடிப்பின் போது சில விபத்துகள் நடக்குது. அந்த விபத்தில் உயிரிழக்கிறவங்க யாருன்னு பார்த்தா சினிமாவில் இருக்கிற முக்கிய பிரமுகர்களோ இல்லை டெக்னீஷியன்ஸோ யாரும் இல்லைங்க. ஃப்ரேமுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணுற அந்த கூலி ஆட்கள் தான். அதாவது அவங்க தினக்கூலின்னு சொல்லலாம், இல்லை அவங்களுக்கு வார வாரம் கூலி வரும். அவங்க கிட்ட பெரிய சேவிங்ஸ் இருக்காது, கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சேவிங்ஸ் இருக்காது. அவங்க ஃபேமிலியும் பரம்பரை பரம்பரையாக பெரிய பிஸ்னஸ் பண்ணுற ஃபேமிலியில் இருக்காது. அவங்க அன்றாட வேலைக்கு போகிறவங்க தான். அந்த வருமானத்தை வச்சு தான் அவங்க வீட்டு சாப்பாடு, குழந்தைங்களுக்கு படிப்பு செலவெல்லாம் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது ரீசெண்டாக சர்தார் 2 படப்பிடிப்பு, நடிகர் கார்த்தி அவர்கள் நடிப்புல சர்தார் 2 படப்பிடிப்பு போயிட்டு இருக்கு. அந்த படப்பிடிப்புல ஒரு விபத்து நடந்துச்சு. அந்த விபத்துல ஒரு 35 வயசு ஒரு நபர் இறக்குறாரு. எப்படின்னா 20 அடிக்கு மேல இருந்து ஒரு ஸ்டண்ட் பண்ணும்போது ரோப் அருந்து விழுந்து இறந்துடுறாரு. அங்கேயே ஸ்பாட்ல இறந்துடுறாரு. இவர் யாருன்னு பார்த்தா, இவர் ஒரு பேக்ரவுண்ட்லாம் பார்த்தா ஒரு பெரிய அளவுலாம் இல்லை, பெரிய பெரிய மல்டி மில்லியனரோ இல்லை பெரிய பரம்பரை ஃபேமிலியோ இல்லை, சாதாரண ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலி தான். இவர் இறக்குறாரு. இதுக்கு முன்னாடி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியன் 2 படப்பிடிப்பு போயிட்டு இருக்கும்போது சங்கர் டைரக்ஷன்ல ரோப் அருந்து விழுந்து அதே மாதிரி ஒரு மூணு பேருமே பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை, பெரிய பேக்ரவுண்ட் இல்லை, எல்லாருமே தினக்கூலிகள் தான். அவங்க இறந்துடுறாங்க. இது மாதிரியான விபத்துக்கள்லாம் அப்பப்போ நடந்துட்டு தான் இருக்கு. இதுல என்ன ஒரு மிக முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா, இறக்குற எல்லாருமே வந்து பிலோ போர் ஃபேமிலி தான். இவங்களுக்கு வந்து ஒரு 5 lakhs நஷ்டஈடு கொடுத்து தயாரிப்பு நிறுவனம் கொடுத்து ஓரளவுக்கு இவங்களை சமாதானப்படுத்தலாம். படுத்தினாலும் இதுக்கு அப்புறம் இருக்கிற இவங்க ஃபேமிலி லைஃப், அதாவது ஒரு வேளை இறந்தவங்க ஒரு 60 எபோவ் இருந்தால் அவங்களுக்கு ஆல்ரெடி ஃபேமிலி ஓரளவு செட்டில் இருக்கும். பையன் குழந்தை கல்யாணம் பண்ணி அவங்க பேரை பற்றி பார்த்துருப்பாங்க. ஒருவேளை 20, 30, 35 அந்த மாதிரி மிடில் ஏஜ் பீப்புளாக இருந்தால் அவங்களுக்கு இப்போதான் வந்து ஃபேமிலியே ஸ்டார்ட் ஆயிருக்கும். அவங்க ஒருவேளை இறந்தா அவங்களுக்கு 10 lakhs பணம் கொடுத்தா மட்டும், 5 lakhs பணம் கொடுத்தா மட்டும் சரியா போயிடுமா? இப்போ இறந்த ரீசெண்டாக சர்தார் 2 படப்பிடிப்புல விபத்துல இறந்த ஒரு ஸ்டண்ட் கலைஞரை வந்து வயசு 35 தான் இருக்கும். அவருக்கு என்னதான் அவங்க ஃபேமிலிக்கு 10 லட்சம் கொடுத்தாலும் அவர் போனவர் ஒருவரா அந்த 10 லட்சத்தை வச்சு ஃபேமிலி எவ்வளோ ஓட்ட முடியும்? இப்போ இருக்கிற இந்த டிஜிட்டல் வேர்ல்டுல விலைவாசி உயர்ந்த இந்த காலகட்டங்களை எப்படி ஓட்ட முடியும்? இது சர்தார் 2, இந்தியன் 2 மட்டும் இல்லை, நிறைய படப்பிடிப்புகள்ல நிறைய உயிரிழப்புகள் நடக்குது, பெரிய பெரிய விபத்துக்கள், பெரிய பெரிய காயம் நடக்குது. எங்கேயாவது ஒரு இடத்துல ரேர் கேஸ்ல தான் முக்கியமான ஆர்டிஸ்ட், முக்கியமான டெக்னீஷியன்ஸ் இறக்குறாங்க. மற்றபடி இறக்குற பெரும்பாலும் சுமாரான குடும்பத்தை சார்ந்தவங்க தான், பெரிய பண வசதி இல்லாம அன்றாட தினக்கூலிகள் தான். இந்த மாதிரி விபத்துக்களை குறைக்கணும்னா இயக்குனர் பக்கமும் இருந்தும் சரி, தயாரிப்பு நிறுவனத்து பக்கமும் சரி, முறையா திட்டமிட்டு நீங்க ஷூட் பண்ற இடத்துல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகள்லாம் பார்த்து சால்வ் பண்ணி ஷூட்டிங் எப்படி பாதுகாப்பாக நடத்தலாம், அதுக்கு ப்ராப்பராக ஸ்கெட்ச் போட்டாவே 100% விபத்துக்கெல்லாம் தடுக்க முடியுமான்றது ரொம்ப ரொம்ப பாசிபிள் இல்லை. அது எல்லா இடத்துலையும் நடக்கும், எப்படியோப்பட்ட இடத்துல சில விபத்துக்கள் நடக்கும். இருந்தாலும் விபத்துக்களை அதிகமாகிறத குறைக்கலாம், தடுக்கலாம். ஏன்னா ஒன் பை ஒன்னா விபத்து நடக்கும்போது அப்ப சினிமா துறையில் ஒர்க் பண்ற அந்த பின்னணி கலைஞர்கள், அதாவது பேக் ஃப்ரேம், அன்றாட தினக்கூலிகள்லாம் நினைப்பாங்க, இது மாதிரி நம்ம ஒர்க் பண்ணும்போது நமக்கு இதான் ஆயிடுச்சுன்னா, குறிப்பா ஸ்டண்ட் கலைஞர்கள்லாம் அவங்களும் ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு வேலைன்னு சொல்ல முடியும். பணம் இருக்கிறவங்க விபத்துனாலும் உயிரிழந்தாலும் அவங்க ஃபேமிலி வந்து சமாளிச்சுப்பாங்க. இல்லாத தினக்கூலிகள் என்ன பண்ணுவாங்க? இதுக்கு தயாரிப்பு நிறுவனமும் சரி, இயக்குனர் தரப்பும் சரி, கண்டிப்பா ஸ்டெப் எடுத்து இனி வரும் காலங்கள்ல படப்பிடிப்பின் போது அதிகமான பாதுகாப்பு, சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸு, ஒருவேளை தவறும் பட்சத்துல அவங்க ஃபேமிலிக்கு ஒரு செக்யூரிட்டி லைஃப் செட்டில் பண்ணி தரணுன்றது எல்லாரோட ஆசையா இருக்கும். உங்களுக்கு என்ன இந்த விபத்தை பத்தி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணோம்னா மறக்காம பண்ணிடுங்க. இது மாதிரியான வீடியோக்கெல்லாம் நிறைய உங்களுக்கு போடுறோம். நன்றி, வணக்கம்.